நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று உதவி பேராசிரியர் நான்காயிரம் பேர் நியமனத்திற்கான அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டிருக்கு. இந்த உதவி பேராசிரியர் நியமனம் எந்த முறையில் நடைபெறப் போகுது, யாருக்கு முன்னுரிமை, எந்த அடிப்படையில் நியமிக்கப் போகிறார்கள், சொல்லப்பட்ட அரசாணையில் சொல்லப்பட்ட தகவல்கள் என்ன அப்படிங்கிற விவரத்தை தான் நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இரண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தோரு உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியிட்டு அந்த அறிவிப்பை வந்து ரத்து செஞ்சுட்டாங்க. தற்போது நான்காயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான நேரடி ஆட்சேர்ப்புக்கான புதிய அறிவிப்பை அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க, அரசாணையாக வெளியிட்டிருக்காங்க. அரசாணையில் சொல்லப்பட்ட தகவல் என்ன அப்படின்னா, T R B மூலமாக எழுத்து தேர்வு, போட்டித் தேர்வு மூலமாக நியமிக்கணும் அப்படின்னு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. சரிங்களா? First point. ரெண்டாவது, ஏற்கனவே விண்ணப்பித்தவர்கள் விண்ணப்பிக்க தேவையில்லை அப்படிங்கிறது முக்கியமான அடுத்த பாயிண்ட்டு. சரிங்களா? அடுத்ததாக என்ன முக்கியமான தகவல் அப்படின்னா, அதாவது கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு, அதாவது ஏற்கனவே கலை அறிவியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் கௌரவ விரிவுரையாளராக சரி கௌரவ விரிவுரையாளராக பணிபுரிந்துட்டு வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து வருடத்திற்கு ஒவ்வொரு கல்வியாண்டுக்கும் இரண்டு மதிப்பெண் வீதம் அதிகபட்சம் பதினஞ்சு மதிப்பெண் வழங்கியும் அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு முக்கியமான தகவல். சரிங்களா? ரெண்டு மதிப்பெண் ஒவ்வொரு ஆண்டுக்கும் கௌரவ விரிவுரையாளராக பணிபுரிவருக்கு பதினைந்து மதிப்பெண்களுக்கு வழங்க அரசாணை உத்தரவிட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்த தகவல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதே போல் நேரடி பணி நியமனத்தில் நடைமுறையில் இருக்கிறபடி நடைமுறையில் இருக்கிறபடி வெயிட்டேஜ் வழங்கும் முறையை வந்து கற்றல், கற்பித்தல், அனுபவம், தகுதி மற்றும் நேர்காணலுக்கு பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்கு மதிப்பெண் வழங்கியும் அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. சரிங்களா? முப்பத்தி நாலு மதிப்பெண் நேர்காணலுக்கு நேர்காணலுக்கு முப்பத்தி நாலு மதிப்பெண் வழங்கி அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு கௌரவ விரிவாளருக்கு ஒவ்வொரு கல்வியாண்டுக்கும் இரண்டு மதிப்பெண் வீதம் அதிகபட்சம் பதினஞ்சு மதிப்பெண் வழங்கியும் அரசாணையில் வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? இதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல், அந்த அரசாணையிலும் சொல்லப்பட்ட தகவல். சரிங்களா? நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். நன்றி நண்பர்களே.